கருவேப்பிலை போல் சமயம் தப்பியவுடன் முஸ்லிம்கள் வெளியில் தள்ளிவிடப்படுகிறார்கள் என்பதை நமது நாட்டு இதர மக்களும் அறிய வேண்டும் என்பதை பற்றிய பதிவு. சுயராஜ்ய கட்சிக்கு கருவேப்பிலை. வங்காள சுயராஜ்ய கட்சியிலிருந்த முஸ்லிம்களெல்லாம் ஒருவர் பின் ஒருவராய் விலகிக் கொண்டே வருகிறார்கள். கடைசியாக வங்காள முஸ்லிம்களின் தலைவரும் வங்காள நகரசபையின் டெபுடி மேயருமான டாக்டர் அப்துல்லா சுக்ராவர்த்தி சுயராஜ்ய கட்சியின் மெம்பர் ஸ்தானத்தை ராஜினாமா கொடுத்துவிட்டார். அவர் மேற்படி ராஜினாமாவுக்கு காரணம் கூறுகையில், சுயராஜ்ய கட்சியின் தத்துவம் தமக்கு பிடிக்கவில்லை என்றும் அதனால்தான் தாம் ராஜினாமா கொடுத்துவிட்டதாகவும், தாம் இன்னமும் தேசத்திற்கு உழைக்க தயாராயிருப்பதாகவும், தாம் ராஜினாமா கொடுத்ததின் காரணமாக தனக்கு ராஜ்ய உலகிலிருந்த செல்வாக்குகள் குறைந்த போதிலும் ஒரு புதிய கொடுமைக்கு உட்பட்டு உயிரை வைத்துக் கொண்டிருப்பதை விட அரசியல் தற்கொலை செய்து கொள்வது மேல் என எண்ணுகிறேன் என்று கூறியிருக்கிறார். வங்காளத்தில் இப்படி என்றால் பம்பாயிலும் சுயராஜ்ய கட்சியாருக்கும் சிந்து முஸ்லிம்களுக்கும் ஒற்றுமை இல்லாமல் இருவருக்குள்ளும் ஒத்துழைக்க முடியாதெனக் கூறி அவர்களுடன் ஒத்துழையாமை ஆரம்பித்திருப்பதாய் தெரிய வருகிறது. நமது மாகாணத்திலும் மதுரையில் சில சுயராஜ்ய கட்சியார் சில முஸ்லிம்கள் விஷயமாய் நடந்து கொண்டது மதுரையில் சுயராஜ்ய கட்சியின் பிரசாரம் என்ற தலைப்பின் கீழ் தினசரி பத்திரிகைகளில் பார்த்தால் தெரியவரும். அது மாத்திரம் அல்லாமல் முஸ்லிம்களுக்கு பெரிய உத்தியோகங்கள் வருகிற காலத்தில் இவர்கள் எப்படி நடந்து கொள்ளுகிறார்கள் என்பதை முஸ்லிம் பெரிய உத்தியோகஸ்தர்களை கேட்டால் தெரியவரும். குழம்பு காய்கறி முதலிய பதார்த்தங்களுக்கு வாசனை உண்டாக்கிக் கொள்ள வேண்டி தாளிதம் செய்யும் போது கருவேப்பிலையை உபயோகித்துக் கொண்டு சாப்பிடுகிற போது அதை எடுத்து தூர எறிந்து விடுவது போல் சமயத்திற்கு சேர்த்து கொண்டு சமயம் தப்பியவுடன் வெளியில் தள்ளிவிடுவதை நமது நாட்டு முஸ்லிம்கள் மாத்திரம் அல்லாமல் நமது நாட்டு இதர மக்களும் அறிய வேண்டுமாய் ஆவல் கொள்ளுகிறோம். குடிஅரசு துணைத்தலையங்கம், ஆகஸ்ட் 23, 1925.